DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் புற்றுநோய்க்கு சமையலறையில் மருந்துகள் இருக்கிறதா, மூலிகை ஏதாவது இருக்கிறதா, புற்றுநோய் வந்தால் இந்த உணவுகளை மூலிகைகளை கொடுக்கலாமா, அல்லது புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு இது உதவுமா அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக சமையலறையில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தான் புற்றுநோய் வராமலையும் தடுக்கும், புற்றுநோய் இருந்தாலும் அதை அந்த தீவிரத்தை குறைச்சி குணத்தை தரும். இதில் நிறைய நம்ம சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய இஞ்சி மிகச்சிறந்த புற்றுநோய் தடுப்பு மருந்து, வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை பூண்டு மிகச்சிறந்த மருந்து, வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் எல்லாமே நம்ம வீட்டிலேயே இருக்குது, சமையலறையில் இருக்குது. அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உள்ளங்கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்யை தேடி நாம் அலைந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் வீட்டில் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம ஒழுங்காக சாப்பிட்டாவே நமக்கு இந்த புற்றுநோய் இல்லை, எந்த நோயுமே நமக்கு வராது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா மஞ்சள், மஞ்சளுக்கு அப்புறம் நெல்லிக்காய், துளசி, வில்வம், அதே போல் கீழாநெல்லி, சீந்தில், சிறுகுறிஞ்சான், வல்லாரை, இப்படி நிறைய உணவுப் பொருட்கள், மூலிகைகள். அடுத்தது உலோகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாமிரம், தங்கம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புற்றுநோய் வராமலையும் தடுக்கும். புற்றுநோய் இருந்தாலும் இதை ஒழுங்காக நம்ம உணவாக எடுத்துக்கொண்டு மருந்தாக எடுத்துக்கொண்டால் அந்த புற்றுநோயினுடைய தீவிரத்தை குறைத்து முழுமையாக குணத்தை தரும். நம்மளுடைய ஆயுளை கண்டிப்பாக அது நீடிக்கும். இப்போ 5 வருடம் சொல்கிறாங்க, இந்த நோயாளி 5 வருஷம் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சொன்ன இந்த உணவுப் பொருட்கள், மூலிகைகள், இந்த உலோகத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது அவர்களுடைய ஆயுள் காலம் கண்டிப்பாக 5லிருந்து 10லிருந்து 15 வருடங்கள் கூட நீடிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அவர்களுக்கு புற்றுநோய் பாதிப்பு இருந்தால் கூட இயற்கை மரணம்தான் வருமே ஒழிய இந்த புற்றுநோய் மரணம் அவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படாது. அப்படிப்பட்ட இந்த உணவுப் பொருட்களை, இஞ்சியை நம்ம உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வெள்ளை பூண்டை தினசரி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் மஞ்சள் நமக்கு உள் உணவாகவும் வெளிப்பூச்சு மருந்தாகவும் மஞ்சள் நமக்கு பயன்படுது. ஏன்னா குறிப்பாக நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த பெண்கள் இந்த மஞ்சள் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய சாம்பார் ரசத்துலையும் இதை சேர்ப்பாங்க. அது இல்லாத உணவுப் பொருளை தயாரிக்க முடியாது. மஞ்சள் இல்லாத எந்த ஒரு சாம்பார் பொடியும் செய்ய முடியாது, எந்த ஒரு ரசப்பொடியும் செய்ய முடியாது. அவ்வளவு முக்கியத்துவம் அந்த மஞ்சளுக்கு இருக்கிறது. அதனால தான் நம்மளுடைய பெண்கள் அதை உணவில் மிக முக்கியமான ஒரு பொருளாக பயன்படுத்தினார்கள். அதே போல் வெளிப்பூச்சு மருந்தாக பெண்கள் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா முகத்திற்கு, கைக்கு காலுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கிழங்கை வந்து அரைத்து பூசுறதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அதனால் தோல் புற்றுநோயிலிருந்து தோலில் ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்களை வந்து வராமல் தடுத்தது. அதே போல் குடலில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த மஞ்சளுக்கு இருந்தது. அதே போல் சோற்று கற்றாழை, அதே போல் துளசி, அதே போல் கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி, வில்வம், சீந்தில், இந்த மூலிகையெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே வந்து உணவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வல்லாரை இருக்கிறது. அந்த வல்லாரையை வந்து சூரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் அந்த வல்லாரை ஜூஸ் நம்ம எடுத்து தினசரி காலையில் ஒரு 30லேருந்து 60 மில்லி வல்லாரை ஜூஸ் சாப்பிட்லாம். அதே போல் நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், அந்த நெல்லிக்காயை வந்து தினசரி நம்ம எடுத்துக்கலாம், தனியாக எடுக்கக்கூடாது. ஒரு நெல்லிக்காய், ஒரு மாதுளம்பழம், கொஞ்சம் கேரட் பீட்ரூட் போட்டு அதை வந்து ஜூஸாக நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் துளசி மிகச்சிறந்த ஒரு புற்றுநோய் தடுப்பு மருந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கம் மிகச்சிறந்த ஒரு உலோகம், அதே போல் தாமிரம் மிகச்சிறந்த உலோகம். இதையெல்லாம் நீங்கள் தினசரி பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். புற்றுநோய் இருந்தாலும் விரைந்து எளிதில் குணப்படுத்தலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.